கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 1 வசனம் 19 நாம் வாசிக்கலாம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். இந்த வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது இயேசுவின் பூமிக்குரிய தகப்பனாகிய யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். இப்ப யோசேப்புக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, மரியாள் தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் விவாகம் நடக்கவில்லை. இப்ப மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கும் பொழுது விவாகத்திற்கு முன்பாகவே மரியாள் கர்ப்பவதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது யோசேப்புக்கு தெரிய வருகிறது. அப்ப அப்படி தெரிய வரும் பொழுது யோசேப்பு என்ன செய்கிறார்? மரியாளை ரகசியமாய் தள்ளிவிட யோசனையா இருக்கிறார். மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் என்று நாம் வாசிக்கிறோம். இப்ப இந்த சுச்சுவேஷனை நம்ம தியானிக்கணும். இப்போ இரண்டு பேருக்கு விவாகத்திற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யோசேப்பும் மரியாளும் விவாகத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவாகம் நடைபெறுகிறதற்கு முன்பாகவே அந்த பெண் கர்ப்பவதியா இருக்கிறாள் என்கிறது அந்த புருஷனுக்கு, அதாவது அந்த நபருக்கு தெரிய வருகிறது. அப்ப அந்த சுச்சுவேஷன்ல அவருடைய உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும் என்கிறத நாம் யோசிக்க வேண்டும். இப்ப இஸ்ரவேலிலே ஒரு பிரமாணம் உண்டு. உபாகமம் 22ஆம் அதிகாரத்துல நாம் அதை வாசிக்கிறோம். ஒரு பெண் விவாகத்திற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கையில் விவாகத்திற்கு முன்பாகவே கர்ப்பவதியா இருக்கிறாள் என்று சபைக்கு தெரிய வரும் பொழுது என்ன பண்ணணும்? அந்த பெண்ணை என்ன பண்ணணும்னா, தகப்பன் வீட்டுக்கு முன்பாக வைத்து எல்லாரும் சேர்ந்து கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று இஸ்ரவேலிலே ஒரு மாறாத பிரமாணம் உண்டு. இந்த பிரமாணத்தின்படி என்ன செய்திருப்பாங்க அப்படின்னா, மரியாளை கல்லெறிந்து கொன்றிருப்பாங்க. ஆனா யோசேப்பை பாருங்கள், இந்த யோசேப்பு மரியாளுக்கு அப்படி சம்பவிக்காதபடிக்கு அவளை அவமானப்படுத்த, அதாவது மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல், இந்த யோசேப்பு செய்கிறத பாருங்கள், அவர் மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருக்கிறார். இப்ப இந்த சுபாவம் அவருக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னா, அதுக்கு வாசிக்கிறோம், அந்த வசனத்துல வாசிக்கிறோம், அவள் புருஷனாகி யோசேப்பு நீதிமானா இருந்து, இது நீதிமான் செய்கிற காரியம். இப்ப யோசேப்பு நீதிமானா இருந்தபடினாலே அவர் என்ன பண்ணாரு? மரியாளை அவமானப்படுத்த மனதில்லை. அப்போ யோசேப்பை போன்று நாமும் நீதிமான்களா இருந்தோமானால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? மற்றவர்களை அவமானப்படுத்துகிறதை குறித்து நாம் யோசிக்கவே மாட்டோம். மற்றவர்களை நாம் அவமானப்படுத்த மாட்டோம். அப்ப இந்த சுச்சுவேஷனை நம்ம பார்க்கும் பொழுது மரியாள், அதாவது பரிசுத்த ஆவியினாலே அவங்க கர்ப்பவதி ஆனாங்கிறது யோசேப்புக்கு அது வரைக்கும் தெரிந்திருக்கவில்லை. அடுத்துதான் சொப்பனத்துல தேவன் அவருக்கு வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப யோசேப்பு இடத்துல நம்ம இருந்திருந்தா நம்ம என்ன யோசிச்சிருப்போம், நம்ம என்ன செய்திருப்போம், எவ்வளவு கோபம் நமக்கு வந்திருக்கும். ஆனா பாருங்க, யோசேப்பு நீதிமானா இருந்தபடினாலே அந்த எந்த ஒரு கோபமோ இல்ல ஒரு மூர்க்கமோ இல்ல அந்த பெண்ணின் மீதான ஒரு வெறுப்போ எதுவுமே இல்லாம அவர் நீதிமானா இருந்தபடினால என்ன பண்ணாரு, அவங்கள அவமானப்படுத்த அவருக்கு மனதில்லை என்று வாசிக்கிறோம். இப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் யோசித்து பார்ப்போம். இப்ப நமக்கு யாராவது ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார்களா? நமக்கு நம்பிக்கையை கொடுத்து நாம் நம்புகிற ஒருவர், நாம் எவ்வளவோ நம்புகிற ஒருவர் நமக்கு விரோதமாக நமக்கு துரோகம் செய்திருக்கிறார்களா? அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நாம் எப்படி பார்க்கிறோம் இல்லையா? நம்ம வெறுப்போம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம நினைப்போம். நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறவர்களுக்கு எந்த நன்மை நடைபெறக்கூடாது, அவங்க விழணும், அவங்களுக்கு ஏதாவது தீமை சம்பவிக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். அப்போ அப்படி ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது அப்படின்னா நாம் நீதிமான்கள் அல்ல. அப்போ மற்ற இதுல இருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? மற்றவருடைய குறைவுகளை நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா எல்லாருக்கும் முன்பாக வெளிப்படுத்தக்கூடாது. மற்றவருடைய குறைகளை எல்லாருக்கும் முன்பாக நாம் வெளிப்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு நாம் நீதிமான்கள் அல்ல என்கிறத நம்மளே என்ன பண்றோம்னா வெளிப்படுத்துகிறோம். அப்போ அந்த தள்ளி விடுகிற காரியத்தை கூட அவர் என்ன பண்றாருன்னா ரகசியமாய் செய்கிறார். அது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறார். அதுதான் ஒரு நீதிமானுக்கான சுபாவம். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்திலே நாம் நோவாவை குறித்து வாசிக்கிறோம். நோவாவுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள், சேம், காம், யாப்பேத்து என்று. இப்ப நோவா அந்த அதிகாரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது திராட்சரசத்தை குடித்து வஸ்திரம் விலகி படுத்திருந்தான் என்று பார்க்கிறோம். அப்போ சேம் என்ன பண்றார்? முதலாவது காம் வருகிறார். காம் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, தகப்பன் நிர்வாணமாய் படுத்து கொண்டிருக்கிறதை, தூங்கி கொண்டிருக்கிறதை கண்டும் அப்படியே போயிட்டு அந்த நிர்வாணத்தை மூடாமல் தன் சகோதரர்கள் 2 பேர்கிட்டையும் சொல்றாரு, சேம் கிட்டையும் யாப்பேத் கிட்டையும் சொல்றாரு, தகப்பன் இப்படியாக தூங்கி கொண்டிருக்கிறார்னு. அவங்க 2 பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க 2 பேரும் பின்பாக நடந்து வந்து, அதாவது எப்படி இருக்கிறது வசனம் அப்படின்னா, வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். அப்பொழுது சேமும் யாப்பேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். பாருங்க, இந்த வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? அவர்கள் பின்னிட்டு வந்து தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த காரியத்திலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம்? ஒரு இடத்துல குறைவுகள் இருக்கும் பொழுது அந்த குறைவுகளை நாம் பார்க்க கூடாது, அந்த குறைவுகளை மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்க கூடாது. இப்ப காம் அதுதான் செய்தார். தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை போய் அவர் அறிவித்தாரே தவிர அந்த நிர்வாணத்தை மூட வேண்டும் என்று அவருக்கு தோணவே இல்லை. பாருங்க, அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் பிறருடைய குறைவுகளை நாம் பார்க்கும் பொழுது அந்த குறைவுகளை ஒரு 3 பேர்கிட்ட 4 பேர்கிட்ட போயிட்டு நம்ம சொல்றோம். அவங்க நிர்வாணத்தை, அவங்களுடைய குறைவுகளை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்றோமே தவிர அந்த குறைவுகளை நீக்குகிறதற்கான காரியத்தை நம்ம பார்க்கிறதே இல்லை.
அந்த குறைவுகளை சரிப்படுத்துகிறதுக்கான காரியத்தை நம்ம பார்க்கிறதே இல்லை. ஆனா பாருங்க, இங்க சேமும் யாப்பேத்தும் என்ன செய்யறாங்க? தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்காமல் அதை வந்து மூடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? நாம் மற்றோட குறைவுகளை பார்க்காமல், மற்றோட குறைவுகளை பற்றி நம் மற்ற இடத்துல போய் அறிவிக்காமல் அதை சரிப்படுத்த தேவையான காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, நோவா எப்படி சேமையும் யாப்பேத்தையும் ஆசீர்வதித்தாரோ அப்படியே தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அவர் யாப்பேத்தை குறித்து பார்க்கும் பொழுது, நம் சேமுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார் என்று சொல்லுகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை விருத்தியாக்க வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமா? என்ன செய்யணும் தெரியுமா? யோசேப்பை போல, இந்த சேமை போல, யாப்பேத்தை போல நாம் எப்படி இருக்கணும்? மற்றோட குறைவுகளை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாம, மற்றோட குறைவுகளை நாம் பார்க்காம, அதை மற்றவர்களுக்கு ஒரு 3 பேர்கிட்ட 4 பேர்கிட்ட அப்படி மற்ற இடத்துல போய் நான் அறிவிக்காம நாம் அந்த குறைவுகளை நீக்கும்படியாக காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் அப்படியே நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த சேமை போல, யாப்பேத்தை போல, நீதிமானாகிய யோசேப்பை போல நாங்கள் மற்றோட குறைவுகளை வெளிப்படுத்தாமல் அந்த குறைவுகளை சரி பண்ணத்தக்கதாக கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.